இப்போ வந்து பில்லி இந்த அஷ்ட கர்மத்தில் அஷ்ட கர்மம் தான் அனைத்து மந்திரவாதிகளும் சரி, அனைத்து ஆன்மீக ரீதியா அனைவரும் சரி, வசிய மோகனம் ஆகர்ஷணம் ஸ்தம்பனம் உச்சாடனம் வித்வேஷம் பேதனம் மாரணம் அஷ்ட கர்மம் தான் பண்ணுறது. இந்த அஷ்ட கர்மத்தில் பில்லி சூனியம் ஏவல் செய்வினை வைப்பு இது அடங்காது. புரியுதுங்களா? அஷ்ட கர்மம் வேறு,
இப்படி சொல்லுங்க.
இந்த பூஜை வேறு, அதே போல் அஷ்டம சித்து வேறு. இது மூன்றும் இருக்கு.
ம்.
இப்போ வந்து அஷ்ட கர்மம், அஷ்ட கர்மம் அனைத்து ஆன்மீக ரீதியாக இருக்கிற அனைத்து மந்திரவாதிகளும் சரி பண்றது.
ம்.
இதுதான் நீங்க அனைவரும் பண்றது. அனைத்து மந்திரவாதிகளும் சரி, அனைத்து சாமியாரும் பண்றது அஷ்ட கர்மம்.
ம்.
புரியுதா? இந்த அஷ்ட கர்மம் பண்றவங்க குறைஞ்சபட்சம் பில்லி சூனியம் ஏவல் செய்வினை வைப்பு இது பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன் சொல்றேன்னா இந்த ப்ரொசீஜர் வேற. கருமாந்திரிகம் வந்து யார் பண்றாங்களோ, யார் இந்த பேய் பிசாசு வச்சுக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் இது பண்ண முடியும் அதிகமாக.
ம்.
இப்போ இந்த அஷ்டகர்மம் வந்து காளி, வராகி, பைரவர், பிறகு வந்து முருகர், அனைத்து சித்தர்களும் சரி காளி சக்கரம் கொடுத்துக்கிறாங்க.
ம்.
நல்லா நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. அனைத்து சித்தர்களும் சரி அஷ்டகர்ம எந்திரம், சிவசக்தி எந்திரம் கொடுத்துருக்குறாங்க, சிவ அச்சாரம் கொடுத்துருக்குறாங்க, முருகர் அச்சாரம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
வேற என்ன குருளி குட்டி சதாத்திரம் கொடுத்துருக்குறாங்க?
ம்.
இல்லை, அதில் வராது.
ம்.
கொடுக்கல.
ஆமாம்.
அப்போ காளி, சிவன், முருகர் இவங்களால மட்டும்தான் இந்த அஷ்டகர்மம் பண்ண முடியும் அப்படின்னு சித்தர்களே வந்து எந்திரம் கொடுத்துருக்குறாங்க. வேற இந்த குட்டி சாத்தான், இந்த குரலி, அஷ்டகர்ம எந்திரம் எதுவுமே இல்லவே இல்லை. அப்போ அஷ்டகர்மம் நீங்க பண்ணணும்னா யார் யார் முக்கியம் அதில்?
சிவன், சிவன், காளி,
காளி, சிவன், முருகர், சிவசக்தி, இவங்க
முருகர்.
ம்.
மட்டும்தான் அஷ்டகர்மம் பண்றது. இதுல நம்ம வந்து இந்த குட்டி சாத்தானு இந்த குரலி நம்ம சேர்க்கவே கூடாது.
ம்.
இது ப்ரொசீஜர் வேற.
ம்.
அப்போ இந்த குட்டி சாத்தானையும் குரலையும் இந்த காட்டு எரிகனையும் இந்த பூதகனையும் வச்சு நம்ம இதை பண்ண முடியும், இந்த வேலை பண்ண முடியும்.
பில்லி ஏவல் வைப்பு.
இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வினை வைப்பு இதை நம்ம பண்ண முடியும்.
ம்.
இது வேறு, இது வேறு. இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுங்க.
ம்.
இப்போ இந்த அஷ்டகர்மம் விட்டுருங்க, புரியுதுங்களா?
ம்.
அஷ்டகர்மம் வேணாம். பில்லி, பில்லி என்பது பூனை. இந்த கருப்பு பூனை, கருப்பு பூனை,
தெலுங்கு
ம்.
கருப்பு பூனை உடைய தோல், கருப்பு பூனை உடைய மின்னங்கால் பின்னங்கால்,
ம்.
ரைட்டா லெஃப்டா?
எல்லாமேப்பா
ஆ.
ரெண்டு கால் நாலு கால்
மின்னங்கால் பின்னங்கால் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா கட்டி வச்சுக்கணும்.
ம். ம்.
கட்டி வச்சுட்டு இது ஒரு பாவை, இது ஒரு பாவை வச்சுக்க.
ம். ம்.
பூனையுடைய தோல் கருப்பு, இதை பயன்படுத்தக்கூடாது, தெரிஞ்சுக்கங்க, பயன்படுத்தவே கூடாது, மிருகத்தை அழிக்கக்கூடாது, சரியா?
ம்.
கருப்பு பூனையுடைய தோலை அதன் மீது பாடம் பண்ணி வச்சு அதன் மீது வந்து யாரை நீங்கள் வந்து பில்லி யாருக்கு வைக்க போறீங்களோ, பில்லி என்பது இந்த நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி குஷ்டம் இந்த குறிசாரங்களாம் வந்து யாருக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கள வந்து இந்த பில்லி, அதாவது பூனை உடைய தோலில் அந்த பாவையை செய்து படுக்க வச்சு அவங்களுடைய பொருளை நீங்கள் வைக்கணும்.
ம். ம்.
யார் பொருளை?
ம்.
நம்ம எதிரியோடைய பொருளை வைக்கணும்.
எதிரோட பொருள்.
அந்த பொம்மையாண்ட.
வச்சுட்டு சொல்கிறேன், வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா இங்கே ஒரு கால், இங்கே ஒரு கால் வச்சிடணும், நாலு காலும் வச்சிடணும், சரியா?
ம்.
மின்னங்கால் எப்பொழுதுமே சரி சைடில் இருக்கணும், பின்னங்கால் எப்பொழுதும் மேலே கீழே இருக்கணும், புரியுதா?
ம். ம்.
அப்படி வச்சுட்டு நீங்கள் நாலு பக்கமும் சரி எலுமிச்சம்பழம், புரியுதா?
ம். ம்.
32 குண்டு ஊசி, குண்டு ஊசி நீங்கள் வந்து தோல் மேலே வச்சுட்டு பாவையை வச்சுட்டு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மந்திரத்தை சொல்லி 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 குண்டு ஊசியால் குத்தணும்.
ம்.
பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த காலை வைக்கணும். புரியுது சொல்கிறது உங்களுக்கு?
ம்.
காலை வச்சுட்டு தான் நீங்கள் மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிடணும்.
ம்.
மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மின்னங்கால் பின்னங்கால், அதாவது சைடில் மேலே கீழே இருக்கிற காலை நீங்கள் எடுத்துடணும், பின்னால் இருக்கிற காலை நீங்கள் எடுத்துடணும், இந்த காலை இந்த காலை எடுத்துடணும்.
ம்.
எடுத்துகிட்டு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பாவையை நீங்கள் எடுக்கணும்.
ம்.
பாவையை எடுத்து கருப்பு துணியில் சுருட்டி இந்த ரெண்டு கை இந்த ரெண்டு காலால் எடுத்து மேலே தட்டணும்.
ம்.
தட்டி அவங்க பேரை சொல்லி போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு தேவதை நீங்கள் ஆவாகனம் பண்ணுறீங்களோ இந்த பாவைக்கு இந்த தேவதையை தவிர, அதாவது அஷ்டகர்ம தேவதையை தவிர, இந்த காளி வராகி இந்த தேவதைகளை தவிர, இந்த தேவதை இந்த குழலி குத்தி சாத்தான் இந்த தேவதைகளை நீங்கள் எந்த தேவதை நீங்கள் ஆவாகனம் பண்ணுறீங்களோ அந்த தேவதையுடைய எந்திரத்தை நீங்கள் வந்து பாவை வைத்து வச்சுருங்க.
ம். ம். குரலி, குட்டி சாத்தான், காட்டேரி. ம். ம்.
வச்சுட்டு மந்திரம் சொல்லுங்கள். பிறகு இந்த ரெண்டு கொம்பை எடுத்து காலை எடுத்து தட்டி போன்னு சொல்லுங்கள்.
ம்.
சொல்லி என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பாவை எடுத்துன்னு போயிட்டு, பாவை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து சுடுகாட்டிலேயோ அல்லது பிணமெரியும் மேடையிலையோ அல்லது இந்த சூடு புணம் சுற்றுறாங்க பார்த்தீங்களா, புணத்தை அந்த இடத்துல நிப்பாட்டி அந்த இடத்த குழி தோண்டி வச்சுட்டு ஒரு முட்டையை முழு முட்டையை வச்சுட்டு மேலே வந்து லைட்டாக ஒரு சின்ன ஒரு கள்ளத்துக்கு மேலே வச்சுட்டு மேலே மண்ணை போட்டுட்டு நீங்கள் வந்துடணும்.
ம். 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 ம்.
வரும்பொழுது உங்களுடைய முடியை இப்படி பிடுங்கி கீழே போட்டு நீங்கள் வந்துடணும்.
ம். ம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னா பிணிப்பீடைகள், அதாவது ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆகி என்ன சொல்கிறது, அந்த மரணம் தருவாயில் போயிடுவாங்க, இதெல்லாம் புரிஞ்சிடும்.
ம்.
ஆனால் இது செய்கிறது எப்பவுமே சரி, இரவு நேரத்தில் செய்கிறது மிகவும் நல்லது. இரவு நேரத்தில் பண்ணணும். இந்த பூஜை பண்ணும் பொழுது நீங்கள் எந்த ஒரு சாப்பாடும் சரி விழுங்கக்கூடாது, எச்சில் விழுங்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் பில்லி சூனியம் ஏவல் செய்யு வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சூனியம் வைக்கும் பொழுது மந்திரம் சொல்லி சொல்லி எச்சில் நீங்கள் முழுங்க முழுங்க பாதிப்பு உங்களுக்கு உண்டாகும். இதான் ஒரு விஷயமே. மந்திரவாதிகள் வந்து எதற்காக வந்து பாதிப்பு உண்டாகுது உண்டாகும் சொல்கிறாங்கன்னா, அது முழுங்குறாங்க பார்த்தீங்கன்னா மந்திரம் சொல்லி சொல்லி. இப்போ ஒரு மந்திரம் சொல்லிய பின்பும் அந்த எச்சில கூட்டி முழுங்கும் பொழுது மாரணமாகணும், கை கால் ஸ்தம்பனமாகணும் சொல்லும் பொழுதே அந்த மந்திரம் ஆகப்பட்டது. நீங்கள் சொல்ல சொல்ல தண்ணி அந்த எச்சில முழுங்க முழுங்க அந்த மந்திரத்தை வீரியம் உங்களுக்கும் உடம்புல இறங்கும். அப்போ உங்களுக்கும் பூஜை முடிக்கும் போது கை கால் வலிக்கிறது, உடம்பு வலிக்கிறது அப்படி ஆகும். அப்படி இருக்கும்போது அந்த பூஜை முடிகிற வரைக்கும் நீங்கள் எச்சில் கூட்டி முழுங்கக்கூடாது, எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிடக்கூடாது. பூஜை முடித்த பின்பு தான் நீங்கள் அதை சாப்பிடணும். அதே போல் பசிய மோகனம் ஆகர்ஷணம் உங்களுக்காக சொல்லும் பொழுது தான் நீங்கள் எச்சில கூட்டி முழுங்கணும். மற்றவங்களுக்காக சொல்லும் பொழுது எச்சில கூட்டி முழுங்கக்கூடாது, பலிக்காது. இதுவும் ஒரு விஷயம் இருக்குது. இவ்வளோ அர்த்தம் இருக்குது ஆன்மீகத்தில், ஞாபகம் வச்சுக்கங்க. ஐயோ.